பழையன கழிதலும் புதியன புகுதலும். போகி பண்டிகையின் மிக முக்கிய நோக்கம் இதுதான். நம் வீட்டில் உள்ள தேவையற்ற பழைய பொருட்களை அகற்றி வீட்டைச் சுத்தம் செய்து வெள்ளை அல்லது வர்ணம் பூசி அழகுபடுத்துவார்கள். இது வெறும் பொருட்களை அகற்றுவது மட்டுமல்ல, நம் மனதில் உள்ள தீய எண்ணங்கள், கவலைகள் மற்றும் எதிர்மறை சிந்தனைகளை எரித்துவிட்டு புதிய நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் தை மாதத்தை வரவேற்க வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். இரண்டாவது, இந்திரனுக்கு நன்றி தெரிவித்தல். விவசாயத்திற்கு மிக முக்கியமானது மழை. அந்த மழையைத் தரும் கடவுளாக கருதப்படும் இந்திர தேவனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவே இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இதனால் இதற்கு இந்திர விழா என்ற பெயரும் உண்டு. நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்ததற்கு நன்றி கூறும் நாளாக இது அமைகிறது. மூன்று, புதிய தொடக்கம். மார்கழி மாதத்தின் கடைசி நாளாக போகி அமைகிறது. குளிர்காலம் முடிந்து வசந்த காலத்தின் தொடக்கத்தை இது குறிக்கிறது. மறுநாள் வரும் தமிழர் திருநாளான தைப்பொங்கலை தூய்மையோடும் மகிழ்ச்சியோடும் வரவேற்கவே நாம் போகியை கொண்டாடுகிறோம். சுருக்கமாகச் சொன்னால், சுற்றுப்புறத்தை தூய்மைப்படுத்தி, மனதை புதுப்பித்து, இயற்கைக்கு நன்றி சொல்லி புதிய வாழ்க்கையை தொடங்கும் நாளே போகி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய போகி நல்வாழ்த்துகள்.